ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாத உணவு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு ராஜாராம் குடும்பத்தார் திரு ராஜாராம் நினைவாக அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மக்களாகிய நீங்களும் இது போன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசியின் திரு ரவிச்சந்திரன் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு நன்றி வணக்கம் சக்தி கொண்டு உலகின் மகத்துவம் படைக்கும் அரங்கா யோக சக்தி ஆத்தலையே உணவாக்கி அருளும் చున్న రంగ యోగ శక్తి ఆచలయే They come